திருச்சி சர்வதேச விமான நிலைய புதிய முனையம் காலை முதல் பயன்பாட்டிற்கு வந்தது. விமான நிலைய இயக்குனர் பயணிகளுக்கு பூச்செண்டு கொடுத்து வரவேற்றார். திருச்சி சர்வதேச விமான நிலைய புதிய முனையத்தை கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். அந்த விமான நிலைய முனையம் இன்று காலை முதல் செயல்பாட்டிற்கு வந்தது. திருச்சியில் கட்டப்பட்டுள்ள விமான நிலைய புதிய முனையம் இன்று காலை ஆறு மணி முதல் அனைத்து விமானங்களும் புதிய முனையத்தில் இயக்கப்படுகிறது. பயணிகள் அனைவரும் புதிய முனையத்தை பயன்படுத்த துவங்கியுள்ளனர். உள்நாட்டு, வெளிநாட்டு விமான சேவைகள் அனைத்தும் புதிய முனையத்தில் தான் செயல்படும். எழுபத்தைந்தாயிரம் சதுர மீட்டரில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையத்தில் ஆண்டுக்கு நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது லட்சம் பயணிகளை கையாள முடியும். ஒரு மணி நேரத்திற்கு மூவாயிரத்தி நானூற்றி எண்பது பயணிகளை கையாளும் திறன் கொண்டதாக புதிய விமான நிலையம் இருக்கிறது. புதிய முனையத்தில் நூற்றி நாலு இமிகிரேஷன் கவுண்டர்கள் உள்ளது. பயணிகளும் பயணிகளுடன் வருபவர்களும் தேவையான அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. நூறு சதவீத பணிகள் நிறைவந்த நிறைவடைந்ததை அடுத்து இன்று முதல் புதிய முனையம் செயல்பாட்டிற்கு வந்தது. புதிய முனையத்தில் பத்து ஏரோ பிரிட்ஜுகள் விமானத்தில் இருந்து நேரடியாக விமான நிலையத்திற்கு வரும் பாதை பயன்படுத்தப்பட உள்ளன. தற்போது ஐந்து ஏரோ பிரிட்ஜுகள் பயன்படுத்த உள்ளோம். மீதமுள்ள ஐந்து ஏரோ பிரிட்ஜுகள் இன்னும் ஒரு சில மாதங்களில் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. விமான நிலையத்தின் புதிய முனையம் பயன்பாட்டிற்கு வந்ததை தொடர்ந்து விமான நிலைய இயக்குனர் சுப்பிரமணி, மத்திய தொழில் பாதுகாப்பு படை துணை கமிஷனர் ஹரிசிங் நாயல் காலையில் சிங்கப்பூரில் இருந்து முதலில் வந்த விமானத்தில் பயணிகளுக்கு பூச்செண்டு கொடுத்து வரவேற்றார். புதிய முனையத்திற்கு வந்த முதல் விமானத்திற்கு வாட்டர் சல்யூட் முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதிய முனையம் சாலையிலிருந்து நீண்ட தூரம் உள்ளதால் புதிய முனையத்தில் புதிய முனையத்திற்கு உள்ளே பேருந்து இயக்க வேண்டுமென போக்குவரத்து துறையிலும் கோரிக்கை வைத்துள்ளதாக விமான நிலைய இயக்குனர் சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அவங்கள இங்கிட்டு திரும்ப சொல்லு.
One minute, one minute. ஆ, laddu கொடுங்க, தூக்கி கொடுங்க. அவன்கிட்ட அப்படி கொடுத்து.